அனைவரும் இரும்பு உலக்கையின் காரணமாக அழிவை சந்திக்க நேர்ந்தது என்று சொன்னார். ஜனமேஜயன் வைசம்பாயனரிடம், விருஷ்ணிகள், அந்தகர்கள் மற்றும் போஜர்கள் யாரால் சபிக்கப்பட்டார்கள்? ஏன் இப்படி ஒரு அழிவை சந்தித்தார்கள்? தேஜோமயமானவரே, நடந்த விஷயங்களை நீங்கள் எனக்கு விரிவாக கூறுங்கள் என்று கேட்டார். வைசம்பாயனர் சொன்னார், ஒரு நாள் யதுகுல வீரனான சாரணன் என்பவன் மற்ற விருஷ்ணி வீரர்களோடு இருக்கும்போது துவாரகைக்கு ஜனலோக தபலோகவாசிகளான விஸ்வாமித்திரரும் கண்வ மகரிஷியும் நாரதரும் வருவதைக் கண்டனர். புத்தி கெட்டுப்போய் அந்த விருஷ்ணி மகாநாயகர்கள் துவாரகாநாதனான ஸ்ரீகிருஷ்ணரின் புத்திரனும் ஜாம்பவதியின் புத்திரனான சாம்பனை பெண் வேடமிட்டு ரிஷிகளிடம் விளையாட நினைத்து தெய்வ தண்டனைக்கு ஆளாயினர். வந்திருந்த ரிஷிகளை அணுகி பெண் வேடமிட்டிருந்த சாம்பனை நிறுத்தி, அளவிட முடியாத ஆற்றல் கொண்ட யதுவீரனான பபுருவின் மனைவி இவள். இவள் பிள்ளை பெறப்போகிறாள். சாதுக்களான ரிஷிகளே, இவள் உண்மையில் என்ன பெறப்போகிறாள் என்பது உங்களுக்கு தெரியுமா என்று கேலியாக கேட்டனர். ஜனமேஜயா முக்காலமும் உணர்ந்த ரிஷிகளை இவ்வாறு இவர்கள் கேலி செய்ய ரிஷிகள் இவர்களை பார்த்து, வசுதேவரின் வாரிசான இந்த சாம்பன் மூலமாகவே விருஷ்ணி குலமும் அந்தகர்களின் குலமும் அழிந்து போகும். இந்த அழிவை உண்டாக்க உயிரை குடிக்கும் இரும்பு உலக்கையை தான் இவன் பெறப்போகிறான். பொல்லாதவர்களே, கொடூரமானவர்களே, கர்வத்தில் மயங்கியவர்களே, பலராமன் மற்றும் ஜனார்த்தனனைத் தவிர அந்த இரும்பு உலக்கையின் மூலம் உங்கள் இனத்தை நீங்களே அழிப்பவர்களாக மாறுவீர்கள். கலப்பையை ஏந்திய வீரனான பலராமன் தனது உடலை தூக்கி எறிந்துவிட்டு கடலில் நுழைவார். அதே நேரத்தில் மகாத்மாவான கிருஷ்ணர் தரையில் படுத்திருக்கும் போது ஜரா என்ற ஒரு வேடுவன் அம்புகளை எய்து விடுவான் என்று சபித்து விட்டார்கள். பெண் வேடம் போட்டு கேலி செய்ய நினைத்த இந்த குணம் கெட்டவர்களைக் கண்டு கோபப்பட்டு கண்கள் சிவந்து ஒருவரையொருவர் பார்த்து கொண்டே இப்படி சபித்து விட்டார்கள். குலநாசம் ஏற்படும் என்று இவர்கள் சபித்ததால் உடனேயே நடந்த விவரத்தை சொல்ல ஸ்ரீ கிருஷ்ணரை பார்க்க சென்றனர். மது என்ற அரக்கனை கொன்ற மாதவனை தரிசித்து நடந்த விஷயங்களை சொல்லி சாபத்தை பற்றியும் ரிஷிகளே தெரிவித்துவிட்டனர். ஸ்ரீகிருஷ்ணரும் உடனேயே விருஷ்ணி குலத்தவர்கள் அனைவரையும் வரவழைத்து பேசினார். தனது இனத்தின் முடிவு என்னவாக இருக்கும் என்பதை முழுமையாக அறிந்திருந்த பகவான் கிருஷ்ணர், விதிக்கப்பட்டது நிச்சயமாக நடக்கும் என்று சர்வசாதாரணமாக அனைவரிடமும் தெரிவித்து விட்டார். இவ்வாறு சொல்லிவிட்டு ஹிருஷிகேசனான கண்ணன் தன் மாளிகைக்குள் சென்று விட்டார். கால சக்கர